அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மானிர் ரஹீம். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியாம ரமலானுடைய மாதம் வந்து பத்து நாட்களை கடந்து நம்ம வந்துட்டோமா. அல்ஹம்துலில்லாஹ். எப்படி ரமலானுடைய பிறை ஒரு கூணல் பிறையாக பிறந்து பத்து அது அது வந்து ஒரு முழு நிலவாக மாறி மறுபடியும் தேய்ந்து போகுதோ, மனித வாழ்க்கையும் அதே மாதிரி தான். பலகீனமான நிலையில பிறந்துக்கிறோம், நம்ம வாலிபத்தை அடையிறோம், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வாழ்க்கையை தேஞ்சு முதுமை அடைஞ்சிருது. நமக்கு பாக்குறதுக்கு இது ரொம்ப பெரிய வாழ்க்கையா தெரிகிற மாதிரி இருந்தா கூட அல்லாஹ் நமக்கு பெரிய ரஹ்மத்தா குறுகின வாழ்க்கையை தான் கொடுத்திருக்கிறான். மறுமை நாட்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம உலகத்துல வாழ்ந்த நாட்கள் ஒருவேளை நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்கள் அப்ராக்சிமேட்டா சொல்றேம்மா, உலகத்துல அந்த அந்த உலகத்துல வாழ்ந்தோம்னா கூட மறுமையை கம்பேர் பண்றப்ப பதினேழரை மணி நேரம் தான் வருமா. அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு டைம்ல அல்லாஹ் வந்து ஒரு சில நேரங்கள் ஐநூறு வருடங்களுக்கு சமமாக இருக்கும் ஒரு நாள்னு சொல்ற. மறுமையினுடைய அந்த ஒற்றை நாள் இருக்கு பாத்தீங்களா, மறு அந்த கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு சமமாக இருக்குமா. நன்மையா இருந்தா சந்தோஷம், அதுவே கெடு கெடுதலா மாறிட்டா நம்மளால எப்படி தாங்க முடியும்னு யோசிச்சு பாருங்கம்மா. அல்லாஹ்வை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்துல அவனுடைய ரஹ்மத்தை எக்கச்சக்கமா எல்லாத்துலயும் கொட்டி வச்சிருக்கிறாமா அல்லாஹு தாலா. எதுல எல்லா விதமான வஸ்துக்கள்லையும் அல்லாஹு தாலா கொட்டி வச்சிருக்கிறான். அவன் காட்டின கிருபைக்கு அளவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயமான அந்த அரபு மக்கள், அவங்களுடைய பாரம்பரியத்துல வந்த மக்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு அருள் கிருபை செஞ்சிருக்கான். அவன் யாருடைய தீய தியாகத்தையும் அல்லாஹு தாலா வீணாக்கவே இல்லம்மா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புராக் வாகனம், அவங்க அந்த புராக் வாகனத்துல மக்கால ஆரம்பிச்சு பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் எந்த பக்கமாக போனாங்களோ எந்த திசை முழுக்கவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மண்ணுக்கு அடியில பெட்ரோலிய வளம் கொடுத்திருக்கான். இன்னைக்கு உலகம் முழுக்க பெட்ரோல் சப்ளை பண்றது அந்த இடம் தான். ஒரு காலத்துல அந்த மக்கள் தோண்டி பார்த்தப்ப எவ்வளவோ கவலைப்பட்டிருப்பாங்க, எல்லா ஊர்லயும் தோண்டுனா தண்ணி வருது, நம்ம ஊர்ல தோண்டி பார்த்தா பிசு பிசுன்னு ஏதோ எண்ணெய் மாதிரி வருது அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த எண்ணெயை கொண்டே இந்த உலகத்தின் பணக்கார நாடுகளா இன்னைக்கு வளைகுடா நாடுகளை ஆக்கி வச்சிருக்கான்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நாடி எதன் மூலமாக யாருக்கு எப்படி வளம் கொடுப்பான் அப்படிங்கிறது தெரியாதுமா. அல்லாஹ் அருள் செய்யக்கூடியவனாக இருக்கான். ஒரு அழகான ஒரு வரலாறுமா, உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு ஒரு இந்த மாதிரியான பிரச்சனைகளால பாதிக்கப்பட்ட இடத்துல ஒரு அகதிகள் முகாம்ல ஒரு பெண் தன்னுடைய அந்த முகாம்ல நம்பர் போடப்பட்டிருக்கு, வரிசையாக அங்க வீடுகள் இருக்கு. அதுல வந்து ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய குழந்தைய, பயங்கரமான காய்ச்சல் குழந்தைக்கு, அந்த குழந்தைய போட்டு அந்த பெண் உட்கார்ந்து அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்கா. காய்ச்சல் அதிகமா இருக்கு, அவளுக்கு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில காமிக்க காசு இல்லை, கூட்டி கொண்டு போய் காமிக்கிறதுக்கு அந்த பெண், இந்த குழந்தையுடைய தகப்பனார் கிடையாது, யாருமே கிடையாது. அந்த தாய் அழுதுட்டு இருக்கா. அழுது கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் யா அல்லாஹ் என் பிள்ளை நீதான் அல்லாஹ் காப்பாத்தணும், என் பிள்ளையை நீதான் காப்பாத்தணும்னு அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த தாய் அழுதுட்டு இருக்கா. அப்போ கதவு தட்டப்படும் சத்தம் கேக்குது.
என்ன ஒரு உள்ளுக்குள்ள வர்றாரு, மருத்துவர் வர்றாரு, இங்கே குழந்தைக்கு முடியலையான்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தன்னை மறைத்து கொண்டு ஆமா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் குழந்தையை செக் பண்ணிட்டு மாத்திரைகள் எல்லாம் தேவையானது எல்லாம் கொடுத்துட்டு அவர் சொல்றாரு, இந்த மாத்திரைகளை வச்சுக்கோங்க, நீங்க வந்து கொடுங்க, இது ஒண்ணு இந்த க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் காய்ச்சல் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு பணம் கொடுங்க, ஃபீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போ அந்த பெண் சொல்றா, ஐயா நான் ஃபீஸ் இருந்தா நான் நேரடியா ஆஸ்பத்திரிக்கு போயிருந்திருப்பேன், நான் ஃபீஸ் கொடுக்கறதா இருந்தா நான் ஏன் இங்க உட்காந்து அழுது அல்லா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த டாக்டருக்கு, நான் இந்த நைட் நேரத்துல நான் என்னோட வேலையை விட்டு நான் வரேன்னா எனக்கு என்ன, நீங்க ஏன் நீங்க உங்ககிட்ட இருந்தா எனக்கு ஃபோன் வந்துச்சு, டாக்டர் வாங்கன்னு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, இல்ல டாக்டர் என்கிட்ட ஃபோனே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல யோசிச்சு டாக்டர் அப்புறம் கேக்குறாங்க, இது எத்தனா நம்பர் வீடு அப்படின்னு கேக்குறாங்க. இது பதினொன்னாவது நம்பர் முகாம் அப்படிங்கிறாங்க. மறந்துட்டேன் நானு, எனக்கு பத்தாம் நம்பர் முகாம்ல இருந்து ஃபோன் வந்துச்சு, தவறுதலா நான் பதினொன்னாம் நம்பர் முகாம்ல இருந்து கதவை தட்டி உள்ள வந்துட்டேன் சொல்லி முடிச்சுட்டு அந்த டாக்டர் அந்த குடும்ப சூழ்நிலையை கேட்டுட்டு அழுதுட்டாருமா. அப்ப அவர் சொல்றாரு, ஏழு வானங்களுக்கும் மேலிருக்கும் அர்ஷில அர்ஷின் அதிபதியான அல்லாஹுக்கும் உங்களுடைய துவா கேட்டுருச்சு, அதனாலதான் எங்கேயோ தூங்கி கொண்டிருந்த என்னுடைய உறக்கத்தை எழுப்பி நம்பரை மாத்தி உங்க வீட்டுல கதவை தட்டி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லி சொல்லியிருக்கான். உங்களுடைய முழு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தினுடைய கல்வி செலவுக்கும் நான் எடுத்துக்கிறேன், உங்களுடைய குடும்பத்துக்கு மாதாந்திர உதவித்தொகையை நான் ஏற்றுக்கொள்றேன், ஏன்னா உங்களுக்கு அல்லாஹ் கிருபை காட்டிட்டான், அப்போ நான் மனுஷன் ரொம்ப அற்பமானவன், நான் கிருபை காட்டாம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து சொல்றாங்கம்மா, மாஷா அல்லாஹ். இப்படி வாழ்க்கையில பலவிதமான அற்புதங்கள் நாமளே நிறைய பார்த்திருப்போம் அல்லாஹ்வுடைய அருட்கிருபைகளை. ஏன்னா அல்லாஹ் வந்து எல்லோருக்கும் ஒன்று போல அருள் செய்யக்கூடியவன். கொசு இருக்குல்லம்மா, சின்ன சின்ன கொசு, இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யத்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு கொசுவை கூட உதாரணம் காட்ட வெட்கப்பட மாட்டேன்னு சொல்றான். அந்த ஒரு கொசுவினுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா அதுல அல்லாஹ் எவ்வளவு தூரம் அருள் கிருபை செஞ்சிருக்கான்னு தெரியுமா? பொதுவாவே நமக்கு லேசா காயப்பட்டு சொரிஞ்சு விட்டா லேசா ரத்தம் வருதுன்னு வைங்களேன், அது உடனே என்ன ஆயிடும், உறைஞ்சிடும், வெளியே வந்து காஞ்சி போயிடும் இல்லம்மா. கொசுவோ சின்ன உடம்பு, அது வந்து குத்தி ரத்தத்தை வெளியே எடுக்குது. அதுவே ஒரு அற்புதம். எவ்வளவு மனித மூளையினுடைய மிகப்பெரிய அற்புதமான அறிவு இருந்தாலும் கொசுவினுடைய அந்த மூக்குல இருக்க சின்ன ஒரு ஒரு முடி, நம்ம முடி இருக்குல்லம்மா, அதுல நூத்துல ஒரு பங்கு தான் கொசுவினுடைய அந்த நூலிலையாம். அந்த நூலிலைய ஸ்ட்ரைட் பண்ணி தோலை குத்துதுன்னு சொன்னா அதுவே ஒரு பெரிய திறமை. நமக்கெல்லாம் திறமை இல்ல, முடியவே முடியாது, மனுஷனால முடியவே முடியாது. அதை ஸ்ட்ரைட் பண்ணி நம்ம தோலை குத்துது, சரி பரவாயில்ல குத்துது. அந்த குத்துன குத்தி ரத்தத்தை உள்ள இருந்து எடுக்குது. எடுக்கிற ரத்தம் உறைஞ்சிட்டா அது எப்படிமா சாப்பிட முடியும்? பன்னு மாதிரி பிச்சு பிச்சா திங்க முடியும்? அது என்ன செய்தாமா, அதுக்கு என்ன அறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கான்னா, எடுக்கிற ரத்தம் உறையாம இருக்கிறதுக்காக உடனே அதுல ஒரு கெமிக்கல் கலந்து வச்சிருந்தான். கலந்த உடனே தான் அந்த ரத்தம் உறையாம அது உடம்புக்குள்ளாக போயிடுதான். அந்த ஒரு சொட்டு ரத்தம் தான் அது வயிறே, அது வயிறே அந்த ஒரு சொட்டு ரத்தம் தான் நம்ம பிடிக்கும். ஆனா அந்த வயிற்றுக்கு அந்த பசி அடங்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் அதுக்கு தேவையான அந்த அறிவு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கான்.
மனுஷன் ரத்தத்தை வாங்கி பேக் பண்றான் பாத்தீங்களாமா, பத்திரமா வச்சு அவன் வந்து பேக் அந்த பேக் பண்ற முறையவே அவன் அட்டை கிட்ட இருந்தா கத்துக்கிட்டான். அட்டை அட்டை மனுஷன்ட்ட இருந்து உறிஞ்சிக்கிடுது பாத்தீங்களா, மனுஷன்ட்ட இருந்து நல்லா ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சிட்டு அது ரத்தத்தை வந்து அது அது அழகா எப்படி உறையாம பாதுகாக்குது அப்படிங்கிறத பார்த்துதான் எப்படி வந்து ரத்தத்தை வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிற முறையவே மனிதன் கற்றுக்கொண்டான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்கள்லையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதத்தை வச்சிருக்காமா. ஒரு மனுஷன் வந்து ஆலமரத்துக்கு அடியில படுத்து கிடக்குறான். படுத்து கிடக்குற மனுஷன் ஆலமரத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சே, அல்லாவுக்கு கொஞ்சம் அறிவு கம்மி, அஸ்தகஃபிருல்லாஹ் அவன் நினைக்கிறான். அல்லாவுக்கு வந்து க நயம் கம்மியா இருக்கு, ரசனை கம்மி. ஒரு சின்ன சின்ன செடிகள்ல பெரிய பெரிய கத்தரிக்காய், பெரிய பெரிய தக்காளி, பெரிய பெரிய பூசணிக்காய் தரையில கொடியோட கிடக்குது. இவ்வளோ பெரிய மரத்துக்கு இவ்வளோண்டு ஆலம்பழத்தை இவ்வளோண்டு கொடுத்துருக்கானே அல்லாஹு தாலா. அது வந்து ஒரு நல்ல ரசனையா இல்லை. பெரிய மரத்துக்கு பெரிய பழம் இருந்தா நல்லா இருக்கும், குட்டியோண்டு பழத்தை போய் அல்லாஹ் கொடுத்துருக்கானே, அல்லாவுக்கு ரசனை பத்தலை அப்படின்னு நினைச்சிட்டே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குது, படுத்து தூங்கிட்டாமா. ஒரு காத்து அடிக்குது, பொட்டுன்னு வந்து ஒரு ஆலம்பழம் அவன் மண்டையில வந்து விழுகுது. சடக்குன்னு முழிச்சுட்டான். முழிச்சு பார்த்துட்டு அப்படியே அவன் கண்கள்ல கண்ணீர் வந்துருது. அல்லாஹ், ஆலமரத்துக்கு தக்க அதுக்கு ஒரு பழம் கொடுத்துருந்தீன்னா என்ன மாதிரி வந்து அலை க களைச்சு போய் படுக்கிற மனுஷனோட மண்டையில விழுந்தா மண்டை உடைஞ்சு சதறி போயிருக்குமே அல்லாஹ். என்ன மாதிரி வந்து மனுஷங்க வந்து படுத்து ஓய்வெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதுக்கு தக்கன்னு அதுக்கு வந்து சின்ன பழமா நீ கொடுத்துருக்குற, உன் அறிவே அறிவியா அல்லாஹ், உன் ரசனையே ரசன ரஹ்மானே அப்படி சொல்லிட்டு அல்லாஹு தாலாவை வியந்து பாராட்டிட்டான் அவன். அல்லாஹு தாலா மலர்களுடைய ராஜா இது மல்லிகை பூமா. பூக்கள்லாம் நல்லா பெருகணும். யாருக்காக பூக்கள் எல்லாம்? நமக்காக தானம்மா, நமக்காக தான். உலகம் அழகா இருக்கும், நம்ம தான் அதை பயன்படுத்த போறோம். அந்த பூக்கள் வந்து பெருகணும்னு சொன்னா கண்டிப்பா வண்ணத்து பூச்சிகள் வந்து உட்காரணும், தேனீக்கள் வரணும், அதுல இருக்க தேனை எடுக்கணும். அப்போ அது வந்து கவரப்படணும்னு சொல்லி சொன்னா பகல்ல வளர்ற பூ கனகாம்பரத்துக்கு வாசனை இருக்காது, வாசனை இருக்காது இல்ல, ஆனா அது கலர்ஃபுல்லா இருக்கும், பிரைட்டா இருக்கும். நிறைய அந்த மலை பக்கம் போற பூவெல்லாம் பாருங்க, வயலட் கலர் அப்படி இப்படி பிரைட்டா இருக்கும், ஆனா ரொம்ப மனம் இருக்காது. நான் மலர்களின் ராஜா மல்லிகை பூ ரொம்ப சூப்பரா வந்து ரோஜாவை விட மனம் ஜாஸ்தி மல்லிகைப்பூக்கு. ரோஜா கூட பக்கத்துல போய் முகண்டாதான் வாசனை வரும், மல்லிகைப்பூ தூரத்துல இருந்தாலே வாசனை வரும் இல்லம்மா. அப்போ அதை வந்து இரவுல மலருது. இரவுல மலர்றப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவுல மலரக்கூடிய அந்த மல்லிகை பூ வந்து கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கறதுனால அதுக்கெல்லாம் பிரைட் கலர், வெள்ளை வெளியேங்கிற கலர் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுக்கு மனம் கொடுத்துருக்கான். எங்க இருந்தாலும் வாசனையை வச்சே வந்துடும், பூச்சிகள் வந்துடும் மகரந்த சேர்க்கைக்கு. பகல்ல வளர்ற பூக்களை பார்த்தோன்னா கலரே அட்ராக்டிவா வச்சு அந்த கலரை வச்சே வர்ற மாதிரி வச்சிருக்கான். மாஷா அல்லாஹ், எதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாலுமா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அது வந்து அற்புதமான விஷயம் மாமா அல்ஹம்துலில்லாஹ். அதாவது அந்த கோல்டன் தியரின்னு ஒண்ணு சொல்லுவாங்கம்மா. அவனோட படைப்புல எல்லாத்துலயுமே கோல்டன் ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோ ஒண்ணு இருக்குமா. அதுவே ரொம்ப அந்த அற்புதமாமா. அந்த ரேஷியோ இல்லாம நம்ம முகமோ நம்மளோட எந்த உறுப்பு நீங்க எடுத்துட்டீங்கன்னாலும் அது அப்படி இல்லாம இருந்தா அது ஷேப்லெஸ்ஸா இருக்குமா.
அதெல்லாம் பாக்குறப்போ ஒட்டுமொத்த அந்த கோல்டன் ரேஷியோல நம்ம முகத்துல ஆரம்பிச்சு நம்முடைய கண்கள், நம்முடைய மூக்கு பகுதி எதை எடுத்தாலும் அந்த கோல்டன் ரேஷியோ இருக்குமாமா, சேம் ரேஷியோ ஒட்டுமொத்த உலகத்திலையும் மாமா, ஒட்டுமொத்த உலகத்திலையும் இந்த ரேஷியோ இருக்கான். இப்ப படைத்தவன் ஒருவன்கிறத இந்த கோல்டன் ரேஷியோலாம் ப்ரூஃப் பண்ணதுன்னு விஞ்ஞான ரீதியாவே ஆச்சரியப்படுறாங்கம்மா. அந்த கோல்டன் ரேஷியோ மட்டும் இல்லைன்னா மனிதனுடைய உருவம் எதுவுமே ஒரு ஏத்துக்கு எக்குத்தப்பா இருக்கும், எதுவுமே ஒரு ஷேப்பா இருக்க வழியே கிடையாது, வாய்ப்பே மனுஷன் இல்லம்மா, பறவைகள் எதுவுமே ஒரு ஷேப்பா இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அற்புதமான கிருபையுள்ள ரஹ்மானுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து நம்ம ஆரம்பிச்சோம் ரமலான. இதோ ரஹ்மத்துடைய பத்து முடிய போகுதுமா. யா அல்லாஹ் கிருபையுள்ள நாயனே, உன்னுடைய ரஹ்மத்தை கேட்பதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் கொடுப்பதற்கு தகுதியுள்ளவனான உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி கேட்கிறோம். யா அல்லாஹ் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எங்கள் பால் கொடுக்கக்கூடிய ரஹ்மத்தின் பால் நாங்கள் மிகுந்த தேவையுடையவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தை குறைவின்றி கொடுத்து விடு ரஹ்மானே, குறைவின்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம குர்ஆன் ரீதியா பார்த்துட்டு இருந்தோமா. குர்ஆன் ரீதியா இன்னும் ஒரு விஷயத்த நம்ம பார்த்துடுவோம். அல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன் அப்படின்னு அடிக்கடி குர்ஆன்ல சொல்றான். மொத்தம் எத்தனை இடத்துல சொல்றான்னு பாருங்கம்மா. ஏன்னா இது நமக்கு முக்கியமா இந்த சமயத்தை நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா. எத்தனை இடத்துல சொல்றான்னா எட்டு இடத்துல சொல்றான். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படும் பொருட்டு. ஏன்னா இந்த ரஹ்மத்துடைய பத்துல கண்டிப்பா நம்ம இதை நினைச்சு பார்க்கணுமா. நீங்கள் கிருபை செய்யப்படும், உங்களுக்கு நான் பாசம் அன்பு செலுத்துவதற்காக நீங்க இதை செய்யுங்க அப்படிங்கிறான். அம்மா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா அதற்கு நம்ம தகுதியா இருக்கணும் இல்லம்மா. இரும்பு காந்தம் வந்து இரும்பத்தான் இழுக்கும், மரக்கட்டை இழுக்காது. நாம இரும்பா இருக்கணும் இல்ல. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு நாம ஒரு இரும்பா இருக்கணுமா இல்லையாம்மா? அது நான் அடிக்கடி உங்கள்ட்ட உதாரணம் சொல்லுவேன். இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து நம்முடைய கணவரோ நம்முடைய பிள்ளையோ வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு, பாக்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறோம். அல்லாஹ் நான் அவங்கள பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஃபிளைட் நம்முடைய வீட்டை தாண்டி போகுது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், பா இந்த ஃபிளைட் தான் போகுது நம்ம வீட்டை தாண்டி, அப்படியே நம்ம வீட்டு மொட்டை மாடியில வந்து ஃபிளைட் இறங்கிட்டா நம்ம அப்படியே நம்முடைய பிள்ளைய பாத்துடலாமே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நம்முடைய கணவனை பார்த்தலாமே நினைச்சோன்னா இறங்கலாமா இறங்கக்கூடாதா? இறங்கக்கூடாது. ஏன்னா இறங்குனா ஆபத்து. அது இறங்குறதுக்கு வேண்டிய ஓடுதளம் வேணும், அதுக்கு சரியான ஓடுதளம் வேணும், அதுக்குரிய ப்ரிப்பரேஷன்ஸ் வேணும். அப்ப அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வசியாத்குள்ள வசி வசியாத் ரஹமதி குல்ல ஷையா, அதாவது அல்லாஹு தாலா எல்லா பொருட்களையும் என்னுடைய என்னுடைய ரஹ்மத் வசியாத் சூழ்ந்து இருக்கிறதுன்னு சொல்றான். எல்லா பொருட்களையும் வசியாத் குல்ல ஷையா, எல்லா பொருட்களையும் என்னுடைய ரஹ்மத் சூழ்ந்து இருக்கிறதுன்னு சொல்றான் அல்லாஹ். ஆனா அந்த சூழ்ந்திருக்கிற ரஹ்மத் நமக்குள்ள வர்ற மாதிரி நம்ம நம்மளுடைய மனசை தயார்படுத்தணுமா இல்லையாம்மா? நம்முடைய செயல்களை தயார்படுத்தணும். அதற்காக அல்லாஹ் குர்ஆன்ல என்னென்ன வழி காட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா.
கையை வச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும்.
பரவாயில்ல.
வஅதியுல்லாஹ வர் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். நம்பர் ஒன், அதாவது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுங்க, நீங்க இரக்கம் கிருபை உடைய பெறுவதற்காக, நீங்கள் கிருபை உடையவர்களாக ஆவதற்காக. வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன் ஃபத்தபிஊ வத்தகு லஅல்லக்கும் துர்ஹமூன். முதல்ல அல்லாஹ் ரசூல்மா, ரெண்டாவது சொல்றான் அல்லாஹ் இது வந்து இந்த இந்த வேதம் இறக்கப்பட்டிருக்கிறது, இது பரக்கத் வாய்ந்தது, இதை பின்பற்றுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் கிருபையுடையவர்களாக ஆவதற்காக. அவ அஜிபுத்தும் அன் ஜாஅக்கும் திக்ரும் மின் ரப்பிக்கும் அலா ரஜுலின் மின்கும் லியுந்திரக்கும் வலிதத்தகு லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்க என்ன ஆச்சரியப்படுறீங்களோ, உங்க மாதிரி ஒரு மனுஷன் மூலமாக இந்த திக்ரு இறங்கிடுச்சுன்னு அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோங்க, நீங்க கிருபையுடையவர்களாக ஆவதற்காக. வ இன்னா குரிஅல் குர்ஆன ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். உங்களிடம் குர்ஆன் ஓதப்பட்டால், குர்ஆனுடைய ஆயத்து எங்கேயாவது ஓதுறதை கேட்டீங்கன்னா வாய் பொத்தி செவியேற்றுக் கொள்ளுங்கள், அதை நீங்கள் கிருபையுடையவர்களாக ஆவதற்காக. அப்ப குர்ஆன் வார்த்தைகள் எங்கேயாவது கேட்டா நம்ம அமைதியா காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம மேல அல்லாஹ் அருள் செஞ்சுட்டு இருக்கான், மாஷா அல்லாஹ். அதற்கான வழி. அடுத்து வஅகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வஅதீஉ ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்க தொழுகையை நிறைவேத்துங்க, ஜகாத்தை கொடுங்க, நபிக்கு வழிபடுங்க, நீங்கள் கிருபையுடையவர்களாக ஆவதற்காக. கால யா கௌமி லிம தஸ்தஅஜிலூன பிஸ்ஸய்யிஅதி கப்லல் ஹஸனதி லௌலா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்க பாவ மன்னிப்பு பெறுவதற்கு முன்பதாக எதுக்கு ஒரு தீமை வேண்டிய கேக்குறீங்க? ஒரு கெட்டது நடக்கணும்னு எதுக்கு நீங்க கேக்குறீங்க? நீங்க கிருபை செய்யப்படும் பொருட்டு தான். நீங்க அல்லாஹ் மன்னிச்சிருவான், ஒரு தீமை நடக்கணும்னு கேட்டுறாதீங்க, நீங்க கிருபை செய்யப்படும் பொருட்டு பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற விஷயத்துல அல்லாஹ் மறுபடி சொல்லியிருக்காமா. وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு முந்திய முந்தியது பிந்தியது எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்விற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன். அப்ப முந்தையது பிந்தையது எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொண்டால் நாம் அல்லாஹ்வுடைய கிருபையுடையவர்களாக ஆகிவிடலாம். இன்னமல் முஃமினூன அல்லதீன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ் சொல்றான், முஸ்லிம்கள் எல்லோரும் சகோதரர்கள், சுமூகமான சுமூகத்தை கடைபிடியுங்கள், பிரச்சனைகளை கொண்டு வராம சுமூகத்தை கடைபிடியுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன். இப்ப இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இத்தனை இடத்துல அல்லாஹ் வந்து நீங்கள் கிருபையடைய பொரு பொருட்டு சொல்லியிருக்கானே, என்னென்ன விஷயங்கள்னு ஒரு ஒரு காம்ப்ரஹென்சிவா அப்படியே நம்ம செலக்ட் பண்ணி பார்த்தோம்னாமா, முக்கியமா அல்லாஹ் அடிக்கடி சொல்றது அல்லாவிற்கும் ரசூலுக்கும் வழிபட்டு நடப்பது, குர்ஆன் படி நடப்பது, மூணையும் சொல்லியிருக்கான் அல்லாஹ். இது மூணு நம்ம வாழ்க்கையில இருந்தா நம்ம நிச்சயமா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பெற்றவர்களாக ஆக முடியும். இந்த சமுதாயத்துக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்ததுக்கு காரணம் என்னன்னா இது இல்லாம இருந்ததுனாலதாம்மா. இன்னைக்கு பலஸ்தீன்ல வரக்கூடிய பிரச்சனைகள் நம்முடைய மனசை உலுக்கக்கூடியதாக இருந்தாலும், ஒரு காலகட்டத்துல பலஸ்தீனுடைய மக்கள் ஒரு சின்ன தவறுகள், அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, அவர்களுடைய நிலங்களை வந்து யூதர்கள் வந்து விலைக்கு குறைஞ்ச விலைக்கு வந்து வாங்க வந்த பொழுது உலகமே எச்சரிச்சிச்சுமா. அப்பெல்லாம் நாங்க சின்ன பிள்ளைகளா இருந்தோம். என்னோட தந்தை வரலாற்று ஆசிரியரா இருக்கிறதுனால அவங்க சொல்லுவாங்கம்மா, ஹிஸ்டரி ப்ரொஃபஸரா இருக்கப்ப அவங்க சொல்லுவாங்க, மிகப்பெரிய தவறு நடந்துட்டு இருக்குமா, அது இதனால இதனுடைய விளைவை சந்திப்பாங்க. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சான். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு யூதன் வந்து கொஞ்சம் விலைக்கு அந்த நிலங்களை வாங்குறோம்னு சொல்லி சொன்னா அவனுடைய ஏதோ ஒரு இதுக்கு பின்னாடி சதி வலை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, நிலங்களை கொடுக்காதீங்க அப்படின்னு எவ்வளவோ பேர் எச்சரிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த மக்கள் தங் சில விஷயங்கள்ல அவங்க அந்த நிலங்களை ஏமாளித்தனமாக கொடுத்ததும் ஒரு விளைவு. முதல்ல வந்து பிரிட்டிஷ்காரன் பிரிச்சு கொடுத்தது கொஞ்சம் இடம் தான், அதுக்கப்புறம் இவங்க விற்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க இடங்களை. இதுவுமே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஆயிடுச்சு. ஒரு ஒற்றுமை இல்லை நம்ம சமுதாயத்துலமா. அப்ப அல்லாஹ்வுடைய கிருபை கிடைக்கப்படணும்னா இது உம்மத்தே முஹம்மதியாங்கிறது ஒரே சமுதாயம். அதனாலதான் ஹஜ்ஜுடைய கடமையை நமக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். எங்களுடைய நாடு இந்திய நாடு, எங்களுடைய உயிர் மூச்சு இஸ்லாம், நாங்கள் மூச்சாக இஸ்லாத்தை நம்ம சுவாசிக்கிறோம் நம்ம. அப்போ ஒட்டுமொத்த அந்த நம்ம எல்லாரும் ஒரு உலக சமுதாயம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ளாக வந்தது, ஒற்றுமை இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா சில பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தோணுதுமா. பிரச்சனைகளோட இன்னைக்கு நம்மளுடைய விஷயத்திலே நம்மளுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டா உங்களுக்கே தெரியும். பிறைய பாக்குறதுல பிரச்சனை, பிறைய நோம்ப விடுற நோம்ப ஆரம்பிக்கிறதுல பிரச்சனை, நோம்ப விடுறதுல பிரச்சனை. அதுவும் சரி உங்களுக்குள்ள இதை வச்சுக்கோங்கன்னு சொன்னா அதை நோட்டீஸ் ஒட்டி அதை ப்ரொபகண்டா பண்ணி நாலு பேருக்கு கேட்கிற மாதிரி நான் அதுக்கு எங்க இருக்கிறோம், நம்முடைய நியூஸ் ஏஜென்சிஸ் யார் கையில இருக்குது, எந்த விதமான புத்தியும் இல்லாம எல்லாத்தையும் வெளிப்படுத்தி அப்போ நாம நமக்குள்ளாக ஒற்றுமையின்மையை கைப்பிடிக்கக்கூடிய காலம் எல்லாம் நாம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அடைவதில் பின்தங்கி கொண்டே இருக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப தேவையான காலகட்டத்துல அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு கிடைக்காம போகுதுன்னு சொன்னா அதற்கும் இதுல வரக்கூடிய வழிமுறை தொழுகையை கைவிடுதல், ஜக்காத்தை விடுதல், நம்ம மனிதர்களுக்கிடையில் இணங்கி போகாம இருக்கு. நம்முடைய சமுதாயத்துக்குள்ள இணக்கம், எல்லாரும் சகோதரர்கள், இணங்கி போகக்கூடிய பண்பு நமக்குள்ளாக வேணுமா இல்லையாமா? இந்த பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்குள்ளாக வந்துடும். அல்லாஹ்வுடைய ரஹமத் நமக்கு வந்துடும். அம்மா அல்லாஹ்வுடைய ரஹமத் வேணும் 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 வேணும்னு கேட்கக்கூடிய நாம அவனுடைய ரஹமத்தை அடையிற அளவுக்கு நாம என்ன தயாராகிறோம்னு யோசிக்கணும். மழை பெய்யுதுமா? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, சேர்ந்து சொல்லுங்கம்மா. அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. நம்ம எல்லாரும் நினைச்சோம், அல்லாஹ் இந்த வெயில் கடுமையாக்கிட்டே இருக்கே, நம்ம இன்னும் மிச்ச நோன்பு வைக்கிறதுக்கு என்ன சிரமப்படுவோமோன்னு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே ஏசியாக்கி ஏசி போட்டு விட்டுட்டான். அதான் அல்லாஹ்வுடைய கிருபை. அதான் எங்க தாயார் சொன்னாங்கம்மா, அம்மா இந்த வெயிலே தாங்க முடியலையே, கொஞ்ச நேரம் வெயில்ல போய் நிக்கிறப்போ நாளைக்கு மக்ஷன் மைதானத்தை நினைச்சு நான் ரொம்ப அழுதுட்டேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அம்மா அதுக்கும் அருள் இருக்குமா. அது உள்ள உலகத்துல எல்லாத்துக்கும் எல்லாம் உதா உதாரணம் வச்சிருக்கான். கடுமையான வெயில்ல நம்முடைய வண்டி ஏசி வண்டி போயிட்டு இருக்குது, பயங்கர வெயில், கதவை திறந்து அஞ்சு நிமிஷம் நிக்க முடியல, நம்ம வண்டிக்குள்ள மட்டும் ஏசி போட்டு குளுகுளுன்னு போறது இல்லையாமா. அது மாதிரி அவ்வளவு கடுமையான வெயிலா இருந்தா நம்ம நல்லது செஞ்சுட்டு போனோம்னு சொல்லி சொன்னா அந்த கடுமையான வெயிலுக்குள்ள நமக்கெல்லாம் ஏசி போட்டு விடுவான். நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டா பண்ணிட்டா அவனுடைய ரஹமத்தை இந்த உலகத்துல மறு உலகத்துல ரெண்டுமே எதிர்பார்க்க தகுதி உடையவங்களா இன்ஷா அல்லாஹ் ஆயிடுவோம். நம்ம செய்யறதை சரியா பண்ணிடணும் இன்ஷா அல்லாஹ். அதான் சொல்றேன், இதுல வந்து அல்லாஹ் வந்து அவனுடைய ரஹமத் கிடைக்கும், நம்ம கிட்ட சில மாற்றங்கள் வரணும். அவனுடைய மன்னிப்பு வேணுமா, நம்ம அவனுடைய கிருபை வேணுமா, நம்ம மற்றவங்க மேல கிருபை காட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யர்ஹமுல்லாஹு மல்லா யர்ஹமுன் நாஸ், மனிதர்களிடம் கிருபை காட்டாதவனுக்கு அல்லாஹ் கிருபை காட்ட மாட்டான்.
அல்லாஹ் கிருபை காட்ட மாட்டான்னு சொல்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, வந்து யார சொல்லலாம், இன்னைக்கு ஒரு ஏழை பெண் வந்தாங்க, பசியோட இருந்தாங்க, ரெண்டு குழந்தைகளை கூட்டிட்டு வந்தாங்க, வீட்டுல ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட ரெண்டு பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு, ரெண்டு பேரிச்சம்பழத்தை கொடுத்தேன். முதல் பேரிச்சம்பழம் கொடுத்து ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்த பேரிச்சம்பழம் தான் சாப்பிடுவாங்கன்னு நினைச்சேன், அதையும் பிரிச்சு ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டாங்க. இதை விட அல்லாஹ் கிருபையாளன், அல்லாஹ் அவ்வளோ கிருபையாளன், அல்லாஹ் அவ்வளோ கிருபையாளன் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையை புரிய வச்சாங்கம்மா. மாஷா அல்லாஹ். ஒரு சஹாபி வந்து வர்றாங்க, வேகமா வர்றாங்க. வரும்பொழுது தன் துண்டை மூடிக்கொண்டு வர்றாங்க. ஒரு துண்டை மூடிக்கிட்டே அப்படியே வர்றாங்க. வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், இன்னைக்கு அதிசயத்தை பாருங்க. அவர் பின்னாடியே அவர் தலையை வட்டமிட்டு கொண்டு ஒரு பெரிய புறா ஓடிக்கொண்டே இருக்குது. அவங்க சொல்றாங்க, யார சொல்லலாம், வரக்கூடிய வழியில ஒரு சின்ன புறா கூட்டை நான் பார்த்தேன். அந்த புறா கூட்டை பார்த்துட்டு அந்த புறா குஞ்சுகளை எடுத்து என்னுடைய துண்டுக்குள்ள போட்டுக்கொண்டேன். ஆனா அந்த தாய் புறா துடிச்சுக்கிட்டு என் பின்னாடியே வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்தது மட்டும் இல்லாம அந்த பக்கத்துல வர போறப்ப அதுவும் துண்டுக்குள்ள வந்து விழுந்துருச்சுமா. அப்ப தானும் துண்டுக்குள்ள வந்து விழுந்துருச்சு யார சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த அந்த குஞ்சுகளுக்கு வேணா அபாயம் தெரியாம இருக்கும், தாய் புறாவுக்கு தெரியும் தான் குஞ்சுகளுக்கு ஏதோ ஒரு அபாயம்னு. அப்ப தன் அந்த அபாயத்தை உணர்ந்திருந்தும் குஞ்சுகளுக்காக அந்த தாய்ப்புறா என்ன பண்ணிடுச்சு, தானும் வந்து விழுந்துருச்சு. அதை பார்த்து நபிசாசம் சொல்றாங்க, முதல்ல கொண்டு போய் அது கூட்டுல கொண்டு போய் விட்டுடுங்க. அப்போ இந்த தாய் புறாவை விட பல மடங்கு அன்பு கொண்டவன் அல்லாஹ், கிருபை கொண்டவன் அல்லாஹ், இந்த அடியார்கள் மீது அல்லாஹ்வுக்கு அவ்வளவு அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி காமிக்கிறேன். ஒரு கடுமையான போர்க்களம், அதாவது இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நமக்கு எடுத்து காமிச்சாங்க. நம்மகிட்ட எடுத்து காம நம்ம கிட்ட கொஞ்சம் ரஹமத் இருக்கணுமா, இருந்தா அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நம்ம வாங்கிடலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்பாடுகள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் அந்த ரஹமத்துடைய பத்திர நினைக்க வேண்டிய விஷயமா. போர்க்கள கைதிகள் பிடிக்கப்பட்டிருக்காங்க, கடுமையான வெயில் காலம், அங்கேயும் இங்கேயும் கைதிகள் பிரிச்சுட்டு அப்படியே அல்லாடிக்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு தாய் அழுதுகிட்டு போறா, என் புள்ள, ஏன்னா அவ தாய்ப்பால் கொடுக்குற குழந்தை, அவளுக்கு மார்ல பால் கட்டுது. மார்ல பால் கட்டுறப்ப அந்த தாய்க்கு த பிள்ளையுடைய தேட்டம் ஜாஸ்தி ஆயிடுமா இல்லையாம்மா? என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னு அந்த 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 கூட்டத்துல அழுது கொண்டே அவ ஓடுறாம்மா. ஓடும் பொழுது அப்படியே பா பார்த்தா அந்த அந்த ஒரு வெயில்ல அந்த குழந்தை, அந்த பச்சை குழந்தை, ஒரு பத்து மாசத்து குழந்தையா இருக்கலாம், அது உட்கார்ந்துருக்குன்னா அந்த ஸ்டேஜா தான் இருக்கலாம் மேபி. அந்த குழந்தை உட்காந்துக்கிட்டு அம்மா அம்மா அம்மான்னு அந்த குழந்தை அழுதுட்டு இருக்கு. தாய்க்கு எப்படி இருக்குமா? ஓடி போன தாய் அந்த குழந்தைய மார்போடு அணைச்சு தன்னை மறைத்து கொண்டு குழந்தைக்கு ப பசி தீர்க்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த நபிசல்லாசம் அவங்க கேக்குறாங்க, என்னுடைய அன்பு தோழர்களே, இப்பொழுது இந்த குழந்தையை இந்த தாயிடம் இருந்து பிரித்து நெருப்பிலே போட போட நினைத்தால் அந்த தாய் ஒப்புக்கொள்வாளான்னு கேட்டப்ப, யார சொல்லலா, கேட்டதே தாங்க முடியலையே, எப்படி இருக்குமா, எப்படி அந்த தாய்க்கு மனசு வரும்? இதை விட கிருபையானவன் அல்லாஹ், அவன் உங்களை நரகத்துல போட விரும்ப மாட்டான், அவன் உங்களை சொர்க்கத்துல கொண்டு போறதுக்கு தான் ஆசைப்படுறான். நாம அதை தகுதியாகணும். அல்லாஹ் நரகத்துல போட்டுருவான் நரகத்துல போட்டுருவான்னு நினைக்கிறோமே தவிர எதனால நரகத்துல அல்லாஹு தஆலா போடுறான் அப்படிங்கறத நம்ம யாருமே நினைக்கிறது இல்ல. அல்லாஹ் அவ்வளவு தூரம் கொடுமையானவன் கிடையாது. இந்த தாயை விட எழுபது மடங்கு அன்புடையவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. அவன் நம்மள என்ன செய்ய மாட்டான், ஒருபோதும் நம்மள நரகத்துல போட மாட்டான். ஆனா நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வரணுமா, வர்றப்ப அந்த பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான், ரஹமத் கொடுத்துருவான். ஏன்னா இதையும் நம்ம உணரலாமா? திடீர்னு மாயம் தாளமா வெளியில இருந்து வராம ஒரு சின்ன தொட்டு நம்ம கிட்ட ரஹமத் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத் நிறைய வந்துடும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழி போர்க்களத்துல நிக்கிறாங்க. அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திரும்பி பாக்குறாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயித்துல வெள்ளக்கல்லு கட்டியிருக்காங்க. வெள்ளக்கல்லு, பசி தாங்க முடியலன்னா உஷ்ணம் வந்து சூடா போயிரும் நம்ம வயிறு, அதனால வெள்ளக்கல்ல கட்டியிருப்பாங்களாம். வெள்ளக்கல் கட்டியிருக்காங்க. கட்டின உடனே ஜாபிர் ரலியல்லாஹு ரொம்ப கவலையாயிடுச்சு. அவங்க தன் மனைவி கிட்ட போய் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு, எனக்கு அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, நம்ம வீட்டுல ஏதாவது இருக்குதாமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஆனா கண்டிப்பா அவங்கள மட்டும் கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஒரு பத்து பேர். அப்ப சொல்றா, நம்ம வீட்டுல ஒரு குட்டியோ ஆடு குழந்தைங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்கங்க, அந்த ஆட்டை சமைச்சு நம்ம ரொட்டி சமைப்போம், கொஞ்சம் மாவு இருக்கு, நான் எப்படியாவது ரொட்டியும் கறியும் சமைச்சிருவேன், ரொம்ப பேரை கூப்பிட்டு வந்துடாதீங்க, பத்து பேர் தாங்க சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருந்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் சொல்றாங்க, யாரோ தனியா போய் சொல்றாங்க, யாரோ சொல்லலாம் சின்னதா ஒரு விருந்து வச்சு உங்களை சாப்பிட வைக்கணும்னு ஆசையா இருக்கு, ஏன்னா அந்த பசியை தாங்க முடியல சஹாபாக்களுக்கு, அதனால ஒரு பத்து பேர் மட்டும் இன்ஷா அல்லாஹ் வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அன்பு தோழர்களே எல்லாரும் வாங்க, ஆயிரம் பேர் இருக்காங்கம்மா, எல்லாரும் வாங்க, ஜாபிர் வீட்டுல விருந்துட்டாங்கம்மா. குடு குடுன்னு அங்கிருந்து ஜாபிர் ஓடி வர்றாங்க, மனைவி கிட்ட ஓடி வர்றாங்க. வந்து சொல்றாங்க, ஏமா என்ன செய்யறதுன்னு தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய விருந்து சொல்லிட்டாங்க, நீங்க நம்ம வீட்டுல இவ்வளவுதான் சாப்பாடு இருக்குன்னு நபி கிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேக்குறாங்க. மனைவி எவ்வளவு புத்திசாலி பாருங்க, சொல்லிட்டேமா அப்படி. அப்புறம் ஏங்க கவலைப்படுறீங்க, நீங்க விஷயத்த சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்களாச்சும் அல்லாஹ் வச்சு நீங்க வர சொல்லி சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. வந்துட்டாங்க, ரொட்டி சுட்டாச்சு, கறி செஞ்சாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பிட்டாங்க, ரொட்டியையும் கறியையும் தொட வேண்டாம், அப்படியே வச்சிருங்கன்ட்டாங்க. தன் பரக்கத்தான கரங்களால தொட்டாங்க. செஞ்சது ஒரு ரஹமத் தாம், அவங்க செஞ்சது கொஞ்சோண்டு ரொட்டி கறி தான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிறு முயற்சியை பண்ணிட்டா அல்லாஹ்வுடைய ரஹமத் எப்படி கிடைக்குதுன்னு பாருங்க. மாஷா அல்லாஹ், நபி மேல அன்பு காட்டினாங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத்துல ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, பத்து பத்து பேரா உள்ளுக்குள்ள வர்றாங்கம்மா. அந்த வீடு சின்ன வீடு, அதுக்கு மேல உட்கார முடியாது. நூறு பந்தி நடந்துச்சுமா, ஆயிரம் பேரும் சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே ஜாபிரே வாங்க நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஒச்ச ரொட்டியும் வச்ச கறியும் அப்படியே பரக்கத்தாக இருக்குது. ஆயிரம் பேருக்கு வயிறு நிரம்பிடுச்சுமா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சைட்ல இருந்து ஒரு கிருபையை நாம் அல்லாஹு தாலாவுடைய கிருபையை அடையும் பொருட்டு ஒரு கிருபையான காரியத்தை செய்யும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து அது எப்படிப்பட்ட பல மடங்கு ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து கிருபையை நம்ம இஸ்லாம் கொண்டு வரல. ஒரு ஏழை சஹாபியினுடைய அந்த கிருபையான குணத்திலிருந்து இவ்வளவு பெரிய பரக்கத்தை பெற்றுக் கொடுத்தாங்க. அப்ப நம் சைட்ல இருந்து கிருபைக்கான ஒரு சிறு விஷயம் போகும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து அது பல மடங்காக நமக்கு திருப்பி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த கிருபை ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழியில நாமும் நம்மள அதை உணரணுமா. நம்ம அல்லாஹ் நாயனே அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் கேட்கும் பொழுதே நாம் அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், யா அல்லாஹ் என் மனசை நீ கல்லாக்கிறாத யா அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாம்மா, பயமா இருக்கு கேட்கும் பொழுது. சும்மா கசத் குலூபுஹும் மின் பஅதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. சில பேருடைய உள்ளங்கள் பாறையை விட கடினம் ஆயிடுச்சுங்கிறான் அல்லாஹ்.
அதாவது உள்ளங்கள் அதை சொல்லும் பொழுதே அல்லாஹ்வுக்கு எப்படி கோபம் பாருங்கம்மா. பாறையை விட கடினமாயிடுச்சு. இல்ல இல்ல அதை விட கடினம், பாறை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர் உள்ளத்தை. அட பாவி, இவன் மனசு என்ன கல்லா அப்படிம்பாங்க. கல்லு மாதிரி இல்ல, கல்லை விட கடினமாயிடுச்சு. எப்படி கடினமாயிடுச்சுன்னு கேட்டா சொல்றாங்கம்மா, கல்லுல கூட அல்லாஹ் சொல்றான், கல்லுல கூட சில நேரத்துல போர் போட்டு தண்ணி எடுத்துடுறோம், தண்ணி வந்துடுது. சில இடங்கள்ல சின்ன சின்ன செடிகள் உள்ள இருந்து முளைச்சு பொழந்து வந்துடுது. அதுல இருக்கக்கூடிய கற்கள் உருண்டு அல்லாஹ்வுடைய அச்சத்தால விழுகுதான், அல்லாஹ்வுடைய அச்சத்தால விழுகுது. இது கூட இல்லாம அசைவில்லாம சில பேருடைய உள்ளங்கள் இருக்கே, அந்த உள்ள சும்மா கசத் குலூபுகும் மின் பகதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷந்து கஸ்வங்கிறான். கல்லு மாதிரி இல்ல இல்ல கல்லை விட கடினமாக சில பேருடைய உள்ளங்கள் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றான் அல்லாஹு தாலா. நம்முடைய உள்ளத்துல கிருபைக்கான இடம் இருக்கிற வரைக்கும், நம்முடைய உள்ளத்துல மற்றவர்கள் மீது அன்புக்கான வழி இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல இருந்து கிருபைக்கு தடையே நமக்கு இல்லம்மா. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏனைய மக்களிடத்துல கிருபை செய்யக்கூடியவர்களாக, பிள்ளைகளிடம் கிருபை செய்யக்கூடியவர்களாக, குடும்ப விஷயத்துல பக்கத்து அக்கம் பக்கத்துல எல்லாரிடத்திலும் கிருபையுடைய மக்களாக நாம வாழ்ந்தோம்னா அல்லாஹ்வுடைய கிருபைக்கு தகுதியுடையவர்களாக இன்ஷா அல்லாஹ் நம்மளால ஆக முடியும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட கிருபை மிக்கவர்களாக, இறை கிருபையை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களாக, அல்லாஹ்வுடைய கிருபையை குறைவின்றி பெற்றுக்கொள்ளும் பாக்கியம் மிக்கவர் பெற்றவர்களாக அல்லாஹ் எங்களையும் ஏனைய முஸ்லிமான உம்மத்தையும் ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. ஆமீன் ஆமீன். பிஃபத்லி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்துல இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு பாவ மன்னிப்பினுடைய வாரத்தினுடைய விஷயங்களை நம்ம ஆரம்பிப்போமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.